மூட்டுகளுக்கு பலத்தை கொடுக்கக்கூடிய அரிசி இந்த மூங்கில் அரிசி. எல்லா ஜாயிண்டையும் என்ன செய்யும்? அந்த ஜாயிண்டுகளுக்கு தேவையான அந்த பசை போன்ற பகுதியை வலுப்படுத்தி தேய்மானத்தை சரி செய்யக்கூடிய அதி அற்புதமான ஒரு அரிசி இந்த மூங்கில் அரிசி. வாத வலி யார் யாருக்கு வருதோ, குதிகால் வலிக்கு மட்டும்தான் கருப்பு கவுனி கேட்கும், ஒட்டுமொத்த வலிக்குமே சரி, உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரை என்னென்ன வலிகள் இருக்கிறதோ அனைத்து வலிகளுக்கும் அதி அற்புதமான ஒரு அரிசி இந்த மூங்கில் அரிசி தான். அதை விட முக்கியம் சர்க்கரை வியாதிக்காரர்களுக்கு முக்கியமான அரிசி இந்த மூங்கில் அரிசி தான். ஏன்னா சர்க்கரை வியாதி உள்ளவர்கள் சாப்பிடக்கூடிய அந்த லோ கிளைசமிக் இண்டெக்ஸ் இதுல நிறைய இருக்கிறதுனால இந்த அரிசியை சாப்பிட்டா நிச்சயமாக அவங்களுக்கு சர்க்கரை வியாதி இன்சுலின் சுரப்பை அதிகரிக்க செய்து, கணையம் நன்றாக வேலை செய்து, கல்லீரல் சீர் செய்து, செரிமான குறைபாட்டை சீர் செய்து, பிராண சக்தியை அதிகரித்து, தீராத மலச்சிக்கலை போக்கி அவங்களுக்கு முழு ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடிய அரிசி இந்த மூங்கில் அரிசி தான்.